ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, எவ்வளையோ பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து நம்ம அப்லோடு பண்ணுறோங்க. ஆனால் என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாள் வந்து நம்மளோட சேனல் வந்து மேலே வரும், வளர்ச்சி அடையும் அப்படி சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் வீடியோ போட்டுன்னு வரேங்க, செய்கிறேங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலே அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாலர்லாம் ஆடாகி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் தரப்புலேருந்து என்னவோ தெரில, அது குறையிறதுக்கு ஆரம்பிச்சுன்னுக்குது. இப்போ ஆடான டாலர் வந்து கம்மியாகுது. அதுதான் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. என்னடா அப்படி சொல்லிட்டு இதுக்கு மேலே வீடியோவே போடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கூட ஒரு சில டைமில் தோணுது. நம்மனு வீடியோ போடுறதே நிறுத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நம்ம எவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இதையும் வந்து வீடியோவும் எடுத்து அப்லோடு பண்ணி நெட்டு இல்லைனா உடனே அதுக்காக போய் நம்ம நெட்டு போட்டு வீடியோ அப்லோடு பண்ணி அதுக்கு தம்ப்நெயில் டைட்டில் வச்சு இவ்வளோ கஷ்டம் இருக்குது. சாதாரணமாக ஒரு வீடியோ வந்து எடுத்து போட முடியாது. அதேமாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்துக்குன்னு அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சகஜ இது சமாளிச்சுக்கின்னு அந்த மாதிரி நம்ம வீடியோ எடுக்கிறோங்க. அப்படி இருந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் தான் இருக்குது. இப்போ ஆடான டாலர் வந்து பார்த்திங்கன்னா குறையுது. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிட்ட போச்சு. நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் கிட்ட போச்சு. திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகிற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து அப்படியே வீடியோ போட்டுனே இருந்தேன். அதுக்கப்புறம் நாலாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணேன். இப்போ நாலாயிரம் மணி நேரம் கம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பணம் வந்து டாலர் ஆகி டாலர் ஆடாகி திருப்பணம் வந்து பார்த்திங்கன்னா டாலர் இப்போது சரி ஒரு நாளைக்கு அஞ்சு பத்து, அதாவது அஞ்சு பத்து டாலர்லாம் இல்லை, இந்த பத்து பர்சன்டேஜ் அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது இல்லைங்களா. ஒரு டாலர்லாம் கிடையாது. ஒரு டாலர் வந்து ஒரு மாதத்துக்கே வந்து ஒரு டாலர் இந்த மாதிரி தான் ஆடாயின்னு வர மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஏதோ ஒன்று வரட்டும், பொறுமையாக போகிறோம், அது என்றைக்கா ஒரு நாளைக்கு வரும் அப்படி சொல்லிட்டு தான் நாம் வந்து போட்டுன்னு வீடியோ போட்டுன்னு வந்தோங்க. திருப்பணும் பார்த்திங்கன்னா அந்த ஆடான வந்த டாலர் திருப்பணும் மைனஸ் ஆகி போகிற மாதிரி போயினே இருக்குது. அது என்ன தான் எனக்கே ஒன்றும் புரியல. இல்லை என்னுடைய மிஸ்டேக்கா என்னுடைய மிஸ்டேக்கா இல்லை யூடியூப்போடைய இதா, இல்லை நான் ஏதாச்சும் வீடியோவில் தப்பு பண்ணுறேன்னா என்னானே ஒன்றுமே புரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எப்படியோ ஒன்று நம்ம வந்து சேனல் நம்மளோட சேனல் மேலே வந்துடும் அப்படி சொல்லிட்டு தான் எவ்வளையோ பேர் வந்து வீடியோ போட்டு எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளோட சேனலை வந்து மேலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாமும் நினச்சின்னுக்குறேங்க. அதே தான் சொல்கிறேங்க. என்ன மாதிரி நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறாங்க யூடியூப்பில்.
ஏன் என்னோட இன்னும் சின்ன சேனல் கூட இருக்குது, நம்மளதே சின்னது தான். அந்த மாதிரி இன்னும் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம இது மூலிமா ஏதாச்சும் நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயராதா அப்படி சொல்லிட்டு தான் வந்து நாம் வந்து வீடியோ போட்டுக்கு நாம் வந்து வரோங்க. அப்படி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஒரு சில பெரிய யூடியூபருங்களுக்கு வந்து சரியாக போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து அதில் வந்து பழக்கம் இருக்கும், அதில் வந்து அவங்களுடைய கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். நம்ம எப்படி ஒரு ஒரு விவசாயம், மாடு இந்த மாதிரி இருந்துன்னா இது மாதிரி போடலாம் அப்படி சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரிலாம் போட்டால் ஒழுங்காக இதாகாதாட்டங்குது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆடான டாலர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயின்னு போ கம்மியாயின்னு போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு இது இல்லை. இப்போ வியூஸ் போடணும்னா அப்படியே தான் நிற்கணும். ஆனால் அது என்ன யூடியூப் ரூல்ஸோ என்னவோ எனக்கு ஒன்றுமே புரியல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் வீடியோ இதுக்கு மேலே போட முடியுமா என்னன்னு சொல்லிட்டே தெரியல. முடிஞ்சால் வீடியோ போடலாம், இல்லைனா விட்டுட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கூட ஆகிப்போயிடுச்சு ஒரு சில டைம்லாம். சரி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நன்றி வீடியோ பார்த்த வரைக்கும்.